ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்தழகு வந்து அஞ்சலி பாப்பாவோட விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ பூமி வராரு. அப்பா கூப்பிடுங்க, அப்பா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பூமி வந்து அப்செட் ஆயிடுறாரு. நீங்கள் சொல்லுங்க ஊருக்கே அது என்னோட குழந்தைன்ட்டு, கோர்ட்டு கேஸ் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சூசன் அந்த பிளேஸ்க்கு வராரு. அஞ்சலி குழந்தைய வந்து தூக்குறாரு. அஞ்சலி அம்மா கூட இருக்கிறத விட உங்க கூட இருக்கும் போது தான் பாப்பா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூசன் சொல்றாரு. முத்தழகு வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, நம்ம உறவும் குழந்தை உறவும் எனக்கு தடுமாற்றம் வருதுங்க, ஏனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாளைக்கு வாங்குங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமியை நான் வரேன்னா தத்து கொடுக்குற இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. தத்து கொடுக்கறதுக்காக கோயிலுக்கு கிளம்புறாங்க. பூமியும் முத்தழகும் பைக்ல போறதா சொல்றாங்க. ரஜினா வந்து தயாவுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி முத்தழகும் பூமியும் பைக்ல தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்தழகு சொல்றாங்க, குழந்தைய வச்சுட்டு பைக்ல உட்கார முடியாதுங்க, கார்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளானையும் ரஜினா வந்து தயாவுக்கு சொல்லிடுறாங்க. முத்தழகு கோயில கண்ணை மூடி சாமி கிட்ட வேண்டுறாங்க. அப்ப குழந்தைய வந்து ஒருத்தர் கடத்திட்டு போயிடுறாரு. Thank you.